Purananuru padal. பெருந்துறை மரனே. பாடியவர் பரணர். திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. வெண்ணெல் அறிஞர் தண்ணுமை வெய்ய. கண்மடக் கொண்ட தீந்தேன் எரியக். கள்ளரிக்கும் குயம் சிறுசின். மீன் சீவும் பாண் சேரி. வாய்மொழித் தழும்பன் ஊணூர் அன்ன. குவளை உண்கண் இவளைத் தாய். ஈனாளாயினள் ஆயின் ஆனாது. நிழல்தொறும் நெடுந்தேர் நிற்ப வயின்தொறும். செந்நுதல் யானை பிணிப்ப. வருந்தல மன் எம் பெருந்துறை மரனே. நெல் அறுக்கும்போது தண்ணுமை-மேளம் கொட்டுவர். அதன் ஓசை அதிர்வால் கண்ணகன்ற பனைமடலில் கட்டியிருந்த தேன்கூடு கிழியும். அதில் ஒழுகும் தேன்-கள்ளைப் பானையில் பிடித்துக்கொள்வர். அங்குள்ள வீடுகளில் வயலில் பிடித்த மீன்களின் செதிலை சீவுவர். இப்படிப்பட்ட நன்செய்-நில வளம் மிக்க ஊர் ஊணூர் உண் உணவு. அதன் அரசன் தழும்பன். தழும்பன் சொன்ன சொல் தவறாமல் வழங்குபவன். அவள் அவள் குவளை மலரைத் தின்பது போல அழகான கண் கொண்டவள். இவளை இவளது தாய் பெற்றிருக்காவிட்டால் இங்கே இது நிகழாதே. ஊரிலுள்ள நிழலிலெல்லாம் தேர்கள் நிற்கின்றனவே. மேலும் அங்குள்ள துறைகளில் உள்ள மரங்கள் எல்லாம் குருதியால் செந்நிறம் கொண்ட யானைகள் கட்டப்பட்டு மரங்கள் வருந்துகின்றனவே. இனி நிகழப்போகும் போர் மூளாமல் இருக்குமே. ஊணூர் என்னும் நன்செய் வளம் மிக்க ஊரின் அரசன் தழும்பன். அங்கு நெல் அறுக்கும்போது மேளம் கொட்டுவதால் தேன்கூடு கிழியும், தேன் சேகரிப்பர். வயல் மீன்களின் செதில் சீவுவர். குவளை மலர் போன்ற கண்ணழகி ஒருத்தியைப் பெற்றிராவிட்டால் ஊரில் தேர்கள் நிழலில் நிற்காது, குருதி படிந்த யானைகள் மரங்களில் கட்டப்பட்டு துன்பப்படாது. போர் மூளும் அபாயம் உள்ளது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.